தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. Sundaramurthy Nayanar அவர்களின் தேவார பாடல் பெற்ற வைப்பு தலங்களில் ஒன்றாகவும் நல்ல நிலையில் பராமரிக்கப்பட்டு வரும் சோழ நாட்டு திருத்தலங்களுள் ஒன்றாகவும் விளங்கும் தாண்டந்தோட்டம் நடனபுரீஸ்வரர் திருக்கோவிலின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றைத்தான் இன்றைய காணொலியில் நாம பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். திருக்கயிலையில் சிவபெருமான் பார்வதி தேவி திருக்கல்யாணத்தை பார்ப்பதற்காக ஏராளமானோர் அங்கு கூடியதால் இந்த உலகின் வடதிசை உயர்ந்து தென் திசை தாழ்ந்தது. இவற்றை சமன் செய்வதற்காக சிவபெருமான் அகத்தியரை தென் திசைக்கு அனுப்புகிறார். திருமணத்தை பார்க்க முடியாமல் போய்விடுமே என்று மிகவும் மனம் வருந்திய அகத்தியருக்கு அவர் விரும்பும் இடங்களிலெல்லாம் திருமண கோலத்தில் காட்சி தருவதாக சிவபெருமான் வாக்களிக்கிறார். அதன்படியே கும்பகோணத்திற்கு அருகில் இருக்கும் தண்டந்தோட்டம் என்னும் கிராமத்தின் அரசலாற்றின் வடகரையில் அமைந்துள்ள இந்த திருத்தலத்தில் அகத்திய முனிவர் வழிபாட்டில் மகிழ்ந்து சிவபெருமான் கார்த்தியாயனி சமேத கல்யாண சுந்தரராக அகத்தியருக்கு திருக்காட்சி கொடுத்தருளியிருக்கிறார். இந்த ஆலயம் தெற்கு நோக்கி உள்ள ஒரு முகப்பு வாயிலுடன் அமைந்திருக்கிறது. முகப்பு வாயில் வழியே உள்ளே நுழைந்தால் நேராக உள்ளது முன் மண்டபம். இங்கு நேரே தெற்கு நோக்கிய அன்னையின் சன்னதியும் இடதுபுறம் கிழக்கு நோக்கிய இறைவனின் சன்னதியும் அமைந்துள்ளது. நடனபுரீஸ்வரர் உயர்ந்த திருமேனி எழிலுடன் லிங்க திருவடிவில் எழுந்தருளியுள்ளார். ஆலயத்தின் பிரகாரத்தில் வலம் வரும் பொழுது கோஷ்டத்தில் பன்னிரண்டு ராசி மண்டலங்களுக்கு மேலே பீடமிட்டு அமர்ந்திருக்கும் தட்சணாமூர்த்தியை தரிசிக்கலாம். இவர் ராசி மண்டல குரு என்னும் சிறப்பு பெயர் கொண்டு அழைக்கப்படுகிறார். இவருக்கு மஞ்சள் வஸ்திரம் சாத்தி கொண்டக்கடலை மாலை அணிவித்து வணங்கினால் பன்னிரண்டு ராசிகளில் சகல தோஷங்களையும் போக்கி அருள்வார் என்பது ஐதீகம். மேற்கு பிரகாரத்தில் விநாயக பெருமான், வள்ளி தெய்வானை சமேத சண்முகர், துர்க்கை ஆகியோருக்கும் தனித்தனி சந்நிதிகள் அமைந்திருக்கிறது. அகத்தியருக்கு காட்சி கொடுத்த இறைவன் அவருக்கு இரண்டு வரங்களையும் கொடுத்திருக்கிறார். அதன்படி இந்த தலத்திற்கு வந்த நடனபுரீஸ்வரரை வழிபட்டால் திருமணம் தடைபடுபவர்களுக்கு உடனே அவர்களுடைய திருமண தடைகள் விலகி திருமணம் நடைபெறும் என்றும், இறைவனை தரிசிப்பதால் தங்கள் வாழ்வில் உள்ள சகல தடைகளும் நீங்கி திருக்கைலாயத்தை தரிசித்தால் ஏற்படும் பலன் கிட்டுவிடும் என்றும் அருள் புரிந்திருக்கிறார் சிவபெருமான். ஆகையால் இந்த தலம் திருமண தடை நீக்கும் ஒரு பரிகார தலமாக விளங்குகிறது.
இந்த ஆலயத்தின் தலவிருட்சம் வன்னி மரம், தீர்த்தம் அகத்திய தீர்த்தம், சூரிய தீர்த்தம் என்று இரண்டு தீர்த்தங்கள் உள்ளது. ஒவ்வொரு வருடமும் வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தில் ஸ்ரீ கார்த்தியாயினி சமேத கல்யாண சுந்தரருக்கு சிவகாம முறைப்படி திருக்கல்யாணம் இந்த தலத்தில் நடைபெறுகிறது. அப்பொழுது ஏராளமான அன்பர்கள் அதில் கலந்து கொண்டு கண்கொள்ளா அந்த காட்சியை கண்டு ரசிக்கிறார்கள். பல்லவர் காலத்து பதினோரு செப்பேடுகள் இந்த ஆலயத்தில் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. கண்டந்தோட்டம் செப்பேடுகள் மிகவும் புகழ்பெற்றவை. இந்த ஊர் பல்லவர் காலத்திலும் சோழர் காலத்திலும் சிறப்புடன் திகழ்ந்திருக்கிறது என்பதை இந்த செப்பேடுகள் மூலம் நம்மால் அறிய முடிகிறது. இந்த செப்பேடுகள் எட்டாம் நூற்றாண்டில் காஞ்சிபுரத்தை ஆண்டு வந்த இரண்டாவது நந்திவர்மன் பற்றி கூறுகிறது. அதாவது காஞ்சிபுரத்தில் உள்ள ஸ்ரீ வைகுண்ட பெருமாள் திருக்கோவிலை கட்டியது இரண்டாம் நந்திவர்மன் என்பதை அறிய முடிகிறது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு தண்டந்தோட்டத்திற்கு காஞ்சி மகா பெரியவர் வந்து இந்த தலத்தில் தங்கியிருந்து சாதுரிய மாசிய விரதம் மேற்கொண்டு சிவபெருமானை பூஜித்தார் என்பதையும் அறிய முடிகிறது. மேலும் இந்த தலத்தில் பத்தூர், சிவபுரம் ஆகிய தலங்களில் இருப்பதைப் போலவே மிகவும் பிரம்மாண்டமான நடராஜரின் விக்கிரகம் ஒன்று இருந்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு இந்த தலத்தில் உள்ள நடராஜ பெருமானின் ஐம்பொன் திருமேனி திருடு போய்விட்டது. தண்டந்தோட்டம் நடராஜர் கிடைக்காமல் போக சிறிய அழகிய நடராஜரின் விக்கிரக திருமேனியை காஞ்சி மகா பெரியவர் கொடுத்து இந்த தலத்தில் பூஜித்து வர பணித்ததாகவும் ஆலய நிர்வாகிகள் கூறுகிறார்கள். தினசரி காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையிலும், மாலை ஐந்து முப்பது மணி முதல் இரவு ஏழு மணி வரையிலும் நடை திறக்கப்பட்டிருக்கும் இந்த ஆலயம் கும்பகோணத்திற்கு அருகில் அமைந்துள்ள ராகு ஸ்தலமான திருநாகேஸ்வரத்திலிருந்து புண்டரீகபுரம், முருக்கங்குடி வழியாக தண்டந்தோட்டம் என்னும் இந்த தலத்திற்கு சென்றடையலாம். திருநாகேஸ்வரத்திலிருந்து சரியாக ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த தலம் அமைந்திருக்கிறது. கும்பகோணத்தில் இருந்து குறிப்பிட்ட நேரங்களில் மட்டுமே நகர பேருந்துகள் இந்த தண்டந்தோட்டத்திற்கு இயக்கப்படுவதால் நேராக நாச்சியார் கோவில் வந்து நாச்சியார் கோவிலிலிருந்து ஷேர் ஆட்டோ மூலம் தண்டந்தோட்டம் நடனபுரீஸ்வரர் திருக்கோவிலை அடையலாம். இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்பு பெற்ற திருக்கோவில் பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.